வணக்கம், good morning, happy morning, wonderful morning. ரீசெண்டாக பத்ம அவார்ட்ஸ்லாம் கொடுத்தாங்க. பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷனுங்கிறது கவர்மெண்ட் வந்து சிட்டிசன்ஸை என்கரேஜ் பண்ணுறதுக்காக கொடுக்குற அவார்டு. இது வந்து ரொம்ப முக்கியம். இந்த வாட்டி அவார்டு கொடுத்ததில் ஒரு 83 வயசு பெண்மணிக்கு ஒரு அவார்டு கொடுத்தாங்க. இந்த அவார்டு ரொம்ப முக்கியத்துவமான அவார்டு. இந்த அவார்டை பற்றி, இந்த லேடியை பற்றி உங்கள்கிட்ட நான் பேசணும்னு நினச்சேன். நம்ம ஊர்லேயும் சரி, நம்ம ஊரில் ப்ரோக்ரஸான ஊருன்னு பேர். மற்ற ஊரில் இந்தியாவில் நார்மலாக லேடிஸை நம்ம மதிக்கிறது கிடையாது. இந்த ஊர்லேயும் நிறைய பேர் வந்து அவங்க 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 ஒய்ஃபு, சிஸ்டர், அம்மாவை மதிக்கிறது கிடையாது. அவங்கள வந்து வேலைக்கு போக விடாமல் தடுத்து நிறுத்துறதுங்கிறது ரொம்ப காமன். நானே நிறைய பார்த்துருக்கேன். லேடிஸை படித்து இருப்பாங்க, சொசைட்டி கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். இவங்கள வந்து நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக வச்சு காலத்தை தள்ள வைக்கிறது, அவங்கள வெளியில் வேலைக்கு அனுப்புறது கிடையாது. வெளில வேலைக்கு அனுப்பிச்சாலும் ரெகுலர் ஜாபுக்கு மட்டும் அனுப்புகிறோம். இப்போல்லாம் ஒரு படித்து முன்னுக்கு வந்த பசங்களை மட்டும் சாஃப்ட்வேருக்கு அனுப்புகிறோம். நார்மலாக லேடிஸ் பிஸ்னஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரேர் அண்ட் கஷ்டம். நார்மலாக இது மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்கெல்லாம் வந்து சிம்பிளாக நம்ம வந்து புடவை விற்கிறது, இல்லை சின்ன சமையல் பண்ணுறது, இது மாதிரி சின்ன பிஸ்னஸில் மட்டும் விடுவோம். லேடிஸை இண்டிபெண்ட்டாக பிஸ்னஸ் பண்ண விட்டால் நாட்டுக்கு நல்லது. ஏன்னா ஒரு லேடியை படிக்க வச்சு நீங்கள் டெவலப் பண்ணிங்கன்னா ஒரு குடும்பமே தப்பிச்சிடும். ஆணை படிக்க வச்சிங்கன்னா அவன் மட்டும்தான் படிக்க முடியும். ஒரு லேடிஸை ஃபுல்லாக படிக்க வச்சு சொசைட்டியில் டெவலப் பண்ண விட்டிங்கன்னா அந்த ஃபேமிலியே பெருசாக டெவலப் ஆகிடும். இன்றைக்கி நான் பேச போகிறவங்க பேர் சசி சோனி அப்படிங்கிறவங்களோட பேர். சோனிங்கிறது பஞ்சாபி நேம். இவங்க நீங்கள் கெஸ் பண்ண மாதிரி இவங்க ஒரு பஞ்சாபி. இவங்க 1941 பிறந்தாங்க, ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி. அப்போ நான் இந்த வருஷத்தோட அவங்களுக்கு 83 வயசு ஆகிருக்கும். இந்த 83 வயசு பிறந்தவங்க 1941 லாகூர், பாகிஸ்தானில் பிறந்தவங்க. உங்களுக்கு தெரியும், 47 பல குடும்பங்கள் பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கு அப்ரூட் ஆகி அகதிகளாக வந்தாங்க. இந்த குடும்பத்தோட சொத்து பணம் எல்லாமே பாகிஸ்தான்லேயே போயிருக்கும். ஸோ அவங்க ஸ்டார்ட்லேருந்து பிச்சைக்காரங்க மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. நான் முன்னாடியே பல தடவை சொன்ன மாதிரி நம்ம முன்னாள் பிரதமர் மாண்புமிகு மன்மோகன் சிங்கும் இது மாதிரி பாகிஸ்தான்லேருந்து வந்தவர் தான். 2 வாட்டி 10ஆம் கிளாஸ் எக்ஸாம் எழுதினார். பட் அது நம்ம வேறு கதை, இன்னொரு நாளைக்கு பேசுவோம். 1941 அவங்க வந்தவங்க ஒரு 6 வயசு இருக்கிறச்ச அப்ரூட்டாகி இந்தியாவுக்கு வராங்க.
அந்த காலத்தில் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டங்கிறதுனால 15 வயசுலேயே அவங்க வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. அவங்க ஹஸ்பண்ட் ரொம்ப நல்லவராக இருந்ததுனால, என்கரேஜ் பண்ணதுனால இந்த அம்மா அதுக்கு மேலே படிக்கிறாங்க. இந்த படிப்புக்கு காரணம் கம்ப்ளீட்டாக அவங்க ஹஸ்பண்டுக்கு நீங்கள் க்ரெடிட் கொடுக்கணும். ஹஸ்பண்ட் இவங்களை படிக்க வைக்க மட்டும் இல்லை, அவருக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிது. அவர் வந்து Bhilai steel plant, SAN steel authority of இந்தியாவில் பிலாய் பிளான்ட்டில் வேலைக்கு சேர்றாரு. ஸோ இந்த அம்மாவும் பிலாய்க்கு போகிறாங்க. 30 வயசு இருக்கிறச்ச அவங்க ஃபேமிலிக்கு ஸ்டெபிலிட்டி வேணும், இதுலேயே இருந்தால் பெருசாக ஸ்டெபிலிட்டி வராது, குடும்பத்தை காப்பாற்றணுங்கிறதுனால அவங்க பிரதர் என்கரேஜ் பண்ணுறதுனால அவங்க வந்து பாம்பேக்கு தனியாக வந்துடுறாங்க. ஸோ வேரியஸ் ஃபேக்டர்ஸ்னால் அவங்க வந்து பர்சனல் கோல்ஸை செட் பண்ணி பர்சியூ பண்ணுறாங்க. 30 வயசில் அவங்க பாம்பேக்கு வந்து அங்கே தான் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, பிலாயில் பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாதுன்னு தெரிஞ்சு அந்த ஊருக்கு திரும்பி வராங்க. முலுந்துங்கிற ஏரியாவில் பாம்பேக்கு வெளியில் ஒரு சின்ன ஆட்டோமொபைல் ஒர்க் ஷாப் வைக்கிறாங்க. ரிப்பேர் பண்ணுறது, காரு இதெல்லாம் ரிப்பேர் பண்ணுறது. அவங்க ஹஸ்பண்ட் வந்து பிலாய் ஸ்டீல் பிளான்ட்டில் இருக்கிறாரு. அதனால் இவங்க பிலாய் வந்ததுனால பசங்களை படிக்க வைக்கணும், பிஸ்னஸில் கொஞ்சம் இதாக பண்ணணும், ஃபேமிலியில் இம்ப்ரூவ் பண்ணணும், அவங்க ஹஸ்பண்டோட ஃபேமிலி பிஸ்னஸில் இன்வால்வ் ஆகக்கூடாதுங்கிறதுனால இவங்க தனியாக ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அவங்க ஹஸ்பண்ட் இண்டிபெண்ட்டாக இருக்கணும், அவங்க ஃபேமிலி பிஸ்னஸில் சிக்கிடக்கூடாதுங்க அவங்களோட ஃபீலிங் இருந்தது. கொஞ்ச நாள் கழித்து முகுந்த் அயன் அண்ட் ஸ்டீல் கம்பெனிக்கு அவங்க ஹஸ்பண்டும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி பாம்பேக்கு வந்துடுறாரு. ஸோ பேசிக்லி ஒரு கார்மெண்ட் வேலையிலேருந்து விட்டு ஒரு ப்ரைவேட் செக்டருக்கு வராங்க. நம்ம ஊரில் ஒரு கார்மெண்ட் வேலையில் இருந்தால் அதை விட்டு ப்ரைவேட் செக்டருக்கு வந்தாங்கன்னா அதை வந்து நம்ம வந்து மோசம்னு நினச்சிருவோம். 1971 அவங்களுக்கு 30 வயசு கொஞ்சம் மேலே இருக்கும்போது அவங்க வந்து ஒரு கூடிய இந்த ஒர்க் ஷாப்போட ஒரு டெம்போவை வாங்கி அந்த டெம்போவுக்கு முகுந்த் அயன் அண்ட் ஸ்டீலுக்கு வாடகைக்கு விடுறாங்க. அதுக்கு அவங்க 10,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணதாக சொல்கிறாங்க. தீப் டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிற கம்பெனியை ஆரம்பிக்கிறாங்க. 75 76 வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பிஸ்னஸையும் சேர்ந்து போகிறாங்க. அந்த சமயத்தில் முல்லுந்த் அப்படிங்கிற ஏரியாவில் அவங்க தீப் மந்திர் சினிமான்னு பேர் ஒரு தியேட்டர் ஆரம்பிக்கிறாங்க. அந்த தியேட்டர் 85 90 வரைக்கும் ஒழுங்காக போகிறது. தீப் மந்திர் சினிமான்னு பேர் தியேட்டரு. அந்த தியேட்டர் 1990s வரைக்கும் நல்லா ஓடுது, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது.
அதுக்கப்புறமா அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு 10 வருஷம் கட்டெல்லாம் பட்டு 1985-86 ஆக்சிஜன் ப்ரைவேட் லிமிடெட் அப்படின்னு மைசூரில் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. பேசிக்லி ஆக்சிஜன் சப்ளை பண்ணி இண்டஸ்ட்ரியல் செக்டருக்கு சப்ளை பண்ணுறாங்க. இதுதான் அவங்களோட ஃபஸ்ட்டு பெரிய பிஸ்னஸ்ஸு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறாங்க. அந்த பிஸ்னஸை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி அதுலேருந்து பணம் வந்ததில் 2005 இஸ்மோ அப்படின்னு ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. ஆட்டோமேட்டிவ் அண்ட் ரீடெய்லிங் சொல்யூஷன்ஸுக்கு ஆரம்பிக்கிற மாதிரி. அவங்க போட்ட 10,000 ரூபா பணம் இன்றைக்கி சுமார் 4100 கோடி ரூபா வர்த்தாக இருக்குது அவங்க பிஸ்னஸ்ஸு. இதுலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, ஒரு ரிமார்க்கபுளாக சக்ஸஸ் பண்ண முடியும். பிஸ்னஸ் அக்யூமென் இருக்கணும். அப்போ இனிஷியலாக படிக்கலைங்கிறது மட்டும் இருக்கக்கூடாது. ஸோ படிப்பு மட்டும் முக்கியம் கிடையாது, அவங்க ஹார்ட் ஒர்க்கும் சீரியஸாக ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுன்னு பண்ணணும். இதே சமயத்தில் அவங்க சோஷியல் வெல்ஃபேர் ஆக்டிவிட்டீஸும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இதுலேருந்து ஜனஜீவா சமிதின்னு ஒரு சோஷியல் செக்டர் ஆர்கனைசேஷனை ஆரம்பித்து அவங்க பல பேருக்கு வேலை வாய்ப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. உமன்ஸ் எஜுகேஷன், டிஃப்ரெண்ட்லி ஏபிள் பீப்புளுக்கு ஒர்க் பண்ணுறது, சப்போர்ட் பண்ணுறது எல்லாமே. அதனால் ஒரு ரெசிலியன்ஸும் டெடிக்கேஷனும் இருந்தால் எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் உங்கள் கேரியரில் நீங்கள் மேக்கப் பண்ண முடியுங்கிறத உங்களுக்கு தெரியும். முதல்ல மகிழா கௌரவ புரஸ்கார்னு 1990ல் அவார்டு வாங்கினவங்க. அதனால் இப்போ கம்ப்ளீட்டாக சோஷியல் சர்வீஸில் அவங்க இறங்கிட்டாங்க. ஒரு ஊரில் விட்டு ஊருக்கு ஊடு மாறி சின்ன வயசில் கல்யாணம் ஆகி அதுக்கு மேலே படித்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் நடத்த முடியும் பெண்மணிங்கிறதுக்கு சுசீல் சோனிங்கிறது ஒரு பெரிய எக்ஸாம்பிள். அதை பார்த்து நீங்களும் கற்றுக்கணுங்கிறது என்னோட ஆசை. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் கமெண்ட்ஸை கீழே எழுதுங்க. இந்த வீடியோவை சொந்தக்காரங்களும் ஃப்ரெண்ட்ஸும் share பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கங்க. அடுத்த ஈவெண்ட் எங்கே போடலான்னு நம்ம டிசைட் பண்ணி டீம் கேட்டுட்டு இருந்தாங்க. ட்ரிவாண்ட்ரம்க்கு அப்புறம் எங்கே போடலான்னு. ஜனவரி மந்தில் எங்கேயும் போட வேண்டாம்னு டிசைட் பண்ணிட்டோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் திரும்பி துபாயில் ஈவெண்ட் போடலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் துபாயில் உங்களை சந்திக்கிறேன். எமிரேட்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வரலாம். துபாயில் வந்து 24 பிப்ரவரி ஈவினிங் ஒரு 3:30-4 மணிக்கு மீட்டிங் இருக்கும். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடியிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ உங்களை 24ஆம் தேதி பிப்ரவரி துபாயில் நான் சந்திக்கிறேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.